savukkusankar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில பேசும்போதே அவரே சொல்லியிருப்பார், இங்க நடக்கிறது எதுவுமே வந்து ஸ்டாலினுக்கு தெரியாது தெரியாதுன்ட்டு. அது போல savukkusankar இப்ப கைது பண்ணியிருக்கிறதும் தெரியாம
தெரியலன்னு சொன்னால் அதோட ஒரு அவமானம் அந்த கட்சிக்கு வேறு எதுவுமே இல்லை.
சவுக்கு சங்கரை தாண்டி அவரது ஊடகத்தில் பணிபுரிஞ்ச பணியாளர்கள் மீது வழக்கு பாயலாமா அப்படி?
இல்லை, ஆனால் சங்கரை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தம் அந்த சவுக்கு மீடியாவை வந்து முடக்கணும், ஒழிக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த அவர் சவுக்கு மீடியா ஆரம்பித்து தான் இவ்வளோ விஷயங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்தந்த நிகழ்வு இது எல்லாம் சவுக்கு மீடியா ஆரம்பித்த பிறகு தான் இவ்வளோ நடந்திருக்கு.
ம்.
ஊருக்கெல்லாம் இவனை கைது பண்ணால் அவங்க வந்து முன்கூட்டியே தெரியுமே உங்களுக்கு. இப்போ நீ உங்களை கைது பண்ணும்போது உங்களுக்கு தெரியல இல்லை. இது வந்து ச அமீர் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்குறாங்க, நீ என்ன புலனாய்வு புலி நீ.
ம்.
ஆனால் savukkusankar பொது வெளியில் தொடர்ந்து வச்சுட்டு வரக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சாதாரணமான ஒரு கருத்தாக நம்ம பார்க்க முடியாது. இப்போ வந்து தஞ்சாவூரில் எங்கேயோ வந்து ஒரு மது அருந்து ரெண்டு பேர் செத்து நாலஞ்சு பேர் செத்துட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, அந்த மதுவில் ஏதோ க மிஸ் ஆகிருக்கு, ஆனால் அதில் சைனைடு கலந்துருக்குன்ற தகவலை முதல் முதல்ல பொதுவெளியில் விட்டது சங்கர் தான். அதாவது சாக்கு வச்சு தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சவுக்குக்கு எதிராக வந்து திமுகவுடைய ஐடி விங்கே வேலை செய்யுது. திமுக ஐடி விங் வந்து அதிமுக எதிராக வேலை செய்யலாம், பாஜக எதிராக வேலை செய்யலாம், அதெல்லாம் கட்சிகள். தனிநபருக்கு எதிராக ஒரு விங்கு வேலை செய்யுதுன்னா திமுக ஐடி விங்கு. இங்கே திமுக வந்து கண்டனம் தெரிவிக்கிட்டோம், பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் பார்ப்பாங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? இனி தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது, எல்லாத்துக்குமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எந்த விஷயத்தை வந்து திமுக வந்து செவிசாய்ச்சி அதை வந்து உடனே திருத்திக்கிட்டே இருக்குது. சரி, இந்த காரை கொண்டு வரதுக்கு யாருன்னு சொன்னால் இந்த மாதிரி சோன்சோ ஒரு நடிகை. அப்போ அந்த நடிகைக்கு வந்து ஒரு மாளிகை இது அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டம் தான் தேனி. அப்போ அங்கே கஞ்சா புழக்கத்தில் இருக்குன்னா அப்போ திமுக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? அதாவது சங்கரை கஞ்சா கேஸ் போட்டு பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம இது போன்ற கேள்விகளை வைக்க வைக்கும்போது அது மக்கள் அதே கேள்வி சமூகத்தில் வைக்கிறாங்க. சமூகத்தில் வைக்கும்போது அப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பேர் ஆகும்.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் இந்திய தேசிய இலக்கிய கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ரஹீம் பாய்.
வாங்க சார்,
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு தினங்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வருது savukkusankar கைது குறித்து. என்ன நடந்தது, எதற்காக கைது சார்?
என்ன நடந்தது, எதுக்காக கைதுன்னு சொன்னால் அவங்க சொல்கிற காரணம் வேறு, ஆனால் உண்மை நிலை வேறு அப்படின்றது தான் தெரியுது. இப்போ அவங்க சொல்கிற காரணம் என்னன்னு சொன்னால், ஏடிஜிபி அருண் அவர்களை பற்றியும் இன்னும் சில அவரை மேற்கோள் காட்டி சில பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசினார் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க காவல்துறை கைது செஞ்சதாக ஊடகங்களெல்லாம் செய்தி வந்தது ஃபஸ்ட்டு.
ஆனால் கைது செய்ததனுடைய முறை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து அதுக்காக மட்டும் கைது பண்ணல. தொடர்ந்து திமுக அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில், குறிப்பாக வந்து முதல்வர், முதல்வருடைய குடும்பங்கள் செய்யக்கூடிய அட்ராசிட்டிகளை பொதுவெளியில் வந்து அம்பலப்படுத்திய இதற்காக இவங்க வந்து காவல்துறை கொண்டு இப்போது சவுக்கு சங்கரை பழி வாங்குற மாதிரி தான் இப்போ என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஏன்னு சொன்னால், எத்தனையோ பேர் திமுகவை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் savukkusankar பொதுவெளியில் தொடர்ந்து வச்சுட்டு வரக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அது சாதாரணமான ஒரு கருத்தாக நம்ம பார்க்க முடியாது.
ம்.
இப்போ வந்து தஞ்சாவூரில் எங்கேயோ வந்து ஒரு மது அருந்து ரெண்டு பேர் செத்து நாலஞ்சு பேர் செத்துட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, அந்த மதுவில் ஏதோ க மிஸ் ஆகிருக்கு, ஆனால் அதில் சைனைடு கலந்துருக்குன்ற தகவலை முதல் முதல்ல பொதுவெளியில் விட்டது சங்கர் தான்.
ம்.
இப்போ அதை தொடர்ந்து இப்போ செந்தில் பாலாஜி வந்து ஒரு வீடு மாளிகை கட்டுறாரு. அந்த மாளிகை வந்து இவ்வளோ பெரிய இடம், அந்த மார்பிள் இங்கே இங்கே இந்தந்த நாட்டிலேருந்து வர வைக்கப்பட்டிருக்கு, அப்போ அந்த கதவுகள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை புகைப்படம் எடுத்து மிகப்பெரிய அளவுக்கு இஷ்யூ பண்ணார். இன்றைக்கி செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கவும் அமலாக்கத்துறை ரைடு போகிறதுக்கு முக்கிய மூல காரணமாக அந்த ஒரு விஷயம் இருந்தது.
ம்.
அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசு விழாக்களில் வந்து இந்த வாட்டர் பாட்டில் வைப்பாங்க.
ம்.
அது பார்க்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், ஏதோ வாட்டர் பாட்டில், பட் அதில் வந்து ஸ்ப்ரிங்குன்ற அந்த வாட்டர் கம்பெனி வந்து முதல்வருடைய மனைவி தான் அதுக்கு முதலாளி அப்படின்றது பொதுவெளியில் பகிரும்.
ம்.
இதெல்லாம் வந்து முதல்வருடைய குடும்பத்தை சார்ந்த விஷயங்கள் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கார் ரேஸு, இப்போ அந்த கார் ரேஸை பற்றி பேசியிருந்தால் பரவாயில்ல, இந்த கார் ரேஸு கொண்டு வரேன்னு சொல்லி அதை ரத்து பண்ணதுனால இருபது கோடி கிட்ட நஷ்டம் தமிழக அரசுக்கு.
ம். ம்.
இது என்ன மக்களுடைய வரி பணம் தானே போகும். சரி, இந்த கார் ரேஸ் கொண்டு வரதுக்கு யாருன்னு சொன்னால், இந்த மாதிரி சோ சோ ஒரு நடிகை. அப்போ அந்த நடிகைக்கு வந்து ஒரு மாளிகை இது அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு.
ம்.
அதே நேரத்தில் அதை பற்றி வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு தனிப்பட்ட பெண் மீது அப்படி வைக்கக்கூடாது, அது தப்பு, அது தனிப்பட்ட விஷயம் அது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பொதுவெளி பேசுகிறார். அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள். இப்போ வந்து ஜாஃபர் சாதிக்கு போதை பொருள் கடத்தல் விஷயம், ஜாஃபர் சாதிக்கு ஜாஃபர் சாதிக்கு துணை இருந்த திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள், டிஜிபி, கமிஷனர், இப்படி வந்து இப்போ வந்து சிசிடிவி கேமரா வந்து சென்னை முழுக்க ஜாஃபர் சாதிக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
ம். ம்.
சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து சிசிடிவி கேமராவுக்கு மட்டும் கொடுத்துருக்காப்புல. அப்போ ஒரு போதை பொருளை கடத்தக்கூடிய மாஃபியா மூலிமா வந்து மாஃபியாவுடைய கட்டுப்பாடில் காவல்துறை போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து பகிரங்கமாக வந்து பொதுவெளியில் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
ம்.
பல பேர் பேசினாலும் சங்கருடைய பேச்சை இன்றைக்கி வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் அதை எடுத்துக்கிட்டு ம மற்ற விஷயங்களும் பேசுகிறாங்கன்னும் போது அது வந்து திமுக அரசுக்கு ஒரு விதமான நெருடல் ஏற்பட்டிருந்தது.
ம்.
இது தவிர்த்து அரசியல்வாதிகள் மட்டும் இல்லாமல் அதிகாரிகள், அரசியல்வாதியாச்சும் அஞ்சு வருஷம் ஆள்றான், ஏதோ கொள்ளடிச்சுட்டு போயிடுறான்.
ம்.
ஆனால் அதிகாரிகள் அவன் ரிட்டையர்ட் ஆகிற என்னென்ன பண்ணுறாங்கன்ற விஷயத்தை பொது வெளியில் கொண்டு வந்த சங்கர் தான்.
ம்.
இப்போ வந்து இப்போ இந்த கார் இங்கே நிற்கிது, அந்த கார் இங்கே நிற்கிது, இந்த காரில் வந்து இந்த ஐஜியுடைய பேத்தியை கூட்டு வர்றதுக்காக இங்கே நிற்கிது, இந்த காரு இந்த டிஐஜியுடைய மனைவியை வந்து மார்க்கெட்டுக்கு பொருள் வாங்க வந்திருக்கு, இப்படி பொது வெளியில் பயங்கரமாக போட்டோம்னா அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட அதிகாரிகள் வெறுப்பு இருக்கும்.
ம்.
அதேமாதிரி வந்து ஆடலி முறை, உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து எத்தனை பேர் ஆடலியாக இருக்காங்க. ஆடலின்றவங்க வேறு யாரோ ஒரு தேர்ட் பர்சன்ட் இல்லை, அவங்களும் ஒரு அரசு ஊழியர், யூனிஃபார்ம் டியூட்டி, அதாவது காவலர்கள் தான் அவங்க. ஒரு ஆடலியாக இருக்காங்க, அவங்க துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள், காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள், வீடு சுத்தம் பண்ணுறது, இப்படி வந்து பயன்படுத்துகிறாங்க. அது த்ரீ ஷிஃப்ட்டுன்னும் போது ஒரு பதினஞ்சு பேர் இருந்தாங்கன்னா த்ரீ ஷிஃப்ட்டுன்னு மூணு ஷிஃப்ட்டுன்னும் போது நாற்பத்தஞ்சு பேர் ஆகிறாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து எத்தனை ஆடலிகள் பயன்படுத்தப்படுறாங்க.
ம்.
இதனால் வந்து சட்டம் ஒழுங்கு காவல்துறைக்கு வந்து காவல்துறை கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது வந்து வழக்கும் போட்டாப்புல அது வந்து பேச பொருளாச்சு. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் டிஜிபியே உத்தரவு போட்டார், நீங்கள் ஆடலி முறையை வந்து குறைச்சிக்கணும், வீட்டு பயன்பாட்டுக்கெல்லாம் ஆடலியை எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு.
ம்.
இப்போ இதனால் பாதிக்கப்பட்ட எத்தனை அதிகாரி இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து வச்சு இப்போ இந்த வார்த்தை பேசினார் இல்லைங்களா,
ம்.
ஏடிஜிபி அவர்களை பற்றி பேசியிருக்காப்புல, அது வந்து தவிர்க்க இருக்கணும், தவிர்த்திருக்கணும், அது வேறு விஷயம்.
ம்.
பேசிட்டாப்புல அதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் சேர்ந்து தான் இப்போ வந்து ரீட் அடிக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல, அவர் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு வந்தாரு. அப்பவே வந்துட்டு அவர் மீது ஒரு வழக்கு தொடர்ந்து கைது பண்ணிருக்கலாம் இல்லையா? தேர்தல் முடிந்த பிறகு எதற்காக இந்த ஒரு நடவடிக்கை இல்லையா?
எப்பவுமே காவல்துறை வந்து எல்லா விஷயத்துக்கும் விடுவாங்க, கடைசியாக ஒரு விஷயத்துக்கு பிடிப்பாங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் இப்போ இந்த விஷயத்து மேற்கு முன்னாடி சொன்ன அந்த விஷயத்துக்கெல்லாம் கைது பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கும்.
ம். ம்.
இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் பேசிட்டே வந்தவர் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காப்புல பெண்களை பற்றி. அப்போது எப்படி கொண்டு போகிறாங்கன்னா பொது வெளியில் பெண்களை பற்றி பேசணும் தவறாக பேசிட்டாப்புல, பெண்களை பற்றி தவறாக பேசிட்டாப்புல.
ம். ம்.
ஆனால் அதில் வந்து பெண்களை பற்றி இல்லை, ஏடிஜிபி பற்றி பேசியிருக்காரு, அவரை சார்ந்த விஷயங்கள் பேசியிருக்காரு, அவ்வளோதான்.
ம்.
எந்த குறிப்பிட்ட பெண்கள் சமூகம், பெண்கள் பெண்களே இப்படி தான் அப்படின்ற மாதிரி இல்லை. அது வந்து அந்த மாதிரி வார்த்தையை வந்து தவிர்த்து இருக்கணும் பொது வெளியில்.
ம்.
அது பேசி அதை சாக்கு வச்சு தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சவுக்குக்கு எதிராக வந்து திமுகவுடைய ஐடி விங்கே வேலை செய்யுது. திமுக IT wing வந்து அதிமுக எதிராக வேலை செய்யலாம், பாஜக எதிராக வேலை செய்யலாம், அதெல்லாம் கட்சிகள். தனிநபருக்கு எதிராக ஒரு விங்கு வேலை செய்யுதுன்னா திமுக IT wing வேலை செய்யுது. இப்போ பொய்யான பிரச்சாரங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிலிக்ஸ் வந்து தலைமறைவு, ரெட் ஃபிலிக்ஸ் அவர் ஆஃபீஸில் தான் இருக்கார்.
ம். இல்ல, செய்திகள்ல அதாவது இணையத்துல என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, அவர் ஆபீஸ்லாம் காவல்துறை போய் பார்த்தாங்க, அவர் இல்ல தலைமறைவாயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான பதிவு தான் வந்துட்டு இணையத்துல அதிகமா வந்து.
நான் என்ன சொல்ல, செய்தி தானே, காவல்துறை சொல்லிச்சேன் நாங்கள் போனோம் இல்லைன்னு.
ம். இல்ல.
தகவல் ஒரு ட்ரெண்டிங்காக அலர்மாக அவர் ஆஃபீஸில் தான் இருக்கார்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அன்றைக்கி கூட நான் ஒரு இன்டர்வியூ சங்கரை பற்றி பேசும்போது ஆஃபீஸ் தான் இருந்தார் அவர்.
ம்.
இப்படி வந்து திமுக ஐடி விங் வந்து அடித்து விட்றாங்க.
ம்.
கைது செஞ்சு கூட்டு போன கைது பண்ணது, கைது செஞ்சு கூட்டு போன விதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அது சட்டவிரோதமாகவே பார்க்கணும்.
ம்.
இப்போ வந்து அவர் வந்து அந்த வழக்கில் கைது பண்ணி சென்னையில் கைது பண்ணியிருக்கலாம்.
ம். சென்னையில தான் இருக்காரு.
ஆனால் சென்னை சென்னையில் ஆனால் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் மூலியமாக வழக்கு பதிவு செஞ்சு, சரி கோயம்புத்தூர் இருந்தாலும் சென்னைக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
அவர் தேனிக்கு வேறு ஒரு விருந்து விஷயமா போயிருக்காரு. அங்கே போய் லாட்ஜில் வச்சு தூக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் அட்ராசிட்டி தானே.
ம்.
சரி தூக்குறீங்க, அரெஸ்ட் பண்ணுறீங்க, கூப்பிட்டு போகிறீங்க, வேகமாக வண்டி ஓட்டுறீங்க, அந்த ஆக்சிடென்ட் நடக்குது.
ம்.
அந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது யதார்த்தமாக நடந்து தான் நம்ம பார்த்தாலும், ஏன்னு சொன்னால் அந்த ரோட்டில் நிறைய ஆக்சிடென்ட் ஆகும், அது வேறு விஷயம். பட் அந்த சிசிடிவி வீடியோ இப்போ வந்திருக்கு, அதை பார்த்தோன்னா அது திட்டமிட்ட ஒரு விபத்து மாதிரியே தெரியுது.
ம். ம்.
ஏன்னா காவல்துறை எப்போவுமே எப்படின்னா சாகடிக்கிறதோட மரண பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு மரண பயத்தை சங்கருக்கு ஏற்படுத்துறதுக்காக அந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறார் தெரியுது.
ம்.
ஏன்னா சங்கருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுகிறீங்களோ உங்களுக்கெல்லாம் இதுதான் கதின்னு சொல்லும்போது ஊடகவியலாளர்கள் பெரும்பாலும் தவிர்ப்பாங்க இல்லையா.
ம்.
ஏதோ தொழில் செய்கிறோம், ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும், நம்ம குழந்தை குட்டி இருக்குது, இதன் மூலிமா வருமானம் வரும் அப்படின்றது தான் ஊடகத்தில் வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
இப்படி ஒரு மாநில அரசே இப்படி வந்து வெஜன்ஸ் பண்ணி இப்படி ஒரு பழி வாங்கணும்னு நினச்சிட்டாங்க, நம்மளால் என்ன பண்ண முடியும்? தாக்கு பிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா.
ம்.
நமக்கு எதுக்கு ஒம்பு இப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்போது சங்கரை மட்டும் எச்சரிக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த திமுகவையும் திமுக காவல்துறையும் யாரும் பேசக்கூடாது, பேசினா இதாண்டா நிலை
ம். ம்.
அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல். அடுத்தது பார்த்தீங்கன்னா ச இது கஞ்சா
ம்.
கஞ்சா கேஸு ஃபார்முலா வந்து பழைய ஃபார்முலா. அது பழைய பழங்காலங்களில் அப்படி தான் யார் மீது ஒன்றும் கஞ்சா கேஸ் போட்டு போடு. இப்போ ஸ்டேஷனில் போனோட மிரட்டுவாங்க, ஒழுங்காயிரு உன்னை கஞ்சா கேஸில் தூக்கி உள்ளே போட்டுருவேன் அப்படின்வாங்க.
ம். ம்.
அது கஞ்சா கேஸ் ஃபார்முலா. அது ஏன் கஞ்சா கேஸ் போடுறாங்கன்னா மக்கள் மத்தியில் அது பரவணும். என்ன சொன்னால் போதைக்கு அடிமையானவர், போதை அடிச்சு தான் இத்தனை நாள் இதெல்லாம் பேசிட்டு வந்தோம்.
ம்.
இதெல்லாம் யார் பண்ணுறான்னு சொன்னீங்கன்னா திமுக ஐடிவிங்க பண்ணுது,
இல்ல இப்ப தவறான தகவலை வந்து பரப்புறாங்களா?
பரப்புகிறாங்க.
ம்.
அப்போ சங்கரை புத்தே கஞ்சா அடிக்க மாட்டாப்புல, சரி கூட இருந்தவங்க அடித்தாங்க, கூட இருந்தவங்க அடிக்கிற டிரைவரை கூப்பிட்டு போகிறாப்புல, வெளியூர் கூப்பிட்டு போகிறாப்புல. கஞ்சா அடிக்கிறவனை யாருன்னா டிரைவரை கூப்பிட்டு போவானா? கஞ்சா அடிக்கிறவனாக இருந்தால் கூட கஞ்சா அடிக்கிற டிரைவரை கூட கூப்பிட்டு போக மாட்டான்.
ம்.
ஏன்னா அவன் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லி எதுவுமே மோதிட்டானா, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்புறம் லாஜிக்காகவே எல்லாமே ஃபெயிலு. ரெண்டாவது கஞ்சா இவங்க வாங்குறதுக்கு தான் போனாங்க. ஏன் சென்னையில் கஞ்சா கிடைக்கலையா?
சரி. ம்.
தேனிக்கு போய் தான் வாங்கணுமா? இல்லை தேனியில் தான் வந்து சர்வசாதாரணமாக கஞ்சா புழ புழக்கத்தில் இருக்கா?
ம்.
இப்போ தேனி வேறு எந்த நாட்டில் இருக்குது? தமிழ்நாட்டில் தானே இருக்குது.
ம்.
வேறு எந்த அடுத்த மாநிலமும் இல்லை, அடுத்த நாடும் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டம் தான் தேனி. அப்போ அங்கே கஞ்சா புழக்கத்தில் இருக்குன்னா அப்போ திமுக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
ம்.
எப்படின்னா மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுந்துட்டாங்க. அதாவது சங்கரை கஞ்சா கேஸ் போட்டு பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம இது போன்ற கேள்விகளை வைக்க வைக்கும்போது அது மக்கள் அதே கேள்வி சமூகத்தில் வைக்கிறான். சமூகத்தில் வைக்கும்போது அப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பேர் ஆகுது.
அவரு சிறையில இருக்கும்போது அவருடைய வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா, நேத்து போய் சந்திச்சு செய்தியாளர் சந்திப்புல வந்து கூறியிருக்கார். அதாவது போலீஸ்காரங்க வந்து அடிச்சிருக்காங்க, எலும்புலாம் முறிஞ்சிருக்கு அப்படின்றது. உண்மைதானா அது சார் இது?
இல்லை, நான் கூட வழக்கறிஞர் எங்கிட்டையும் பேசினார், நானும் பேசினேன் அவர்கிட்ட.
ம்.
பேசும்போது அப்போ சொன்னதாக தான் நான் போய் பார்த்தேன். அவர் கையெல்லாம் இதுவாக இருக்குது, அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா செந்தில் வந்து சூப்பரண்டு ஏற்கனவே கடலூர் சிறையில் இருந்தாப்புல அங்கேயும் வந்து மன உளைச்சலுக்கு ஆரம்பம்.
கடலூர்ல இருந்தார். ம்.
ஏன்னா செந்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சிறைக்கு போனாலும் பிரச்சனை தான் அவர்.
ம்.
ஏன்னா அவர்களை கைதிகள் நிம்மதியாக இருந்தால் பிடிக்காது.
ம்.
அவன் பல விதமான குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டு சில பேர் நேரடியாக தொடர்பு இருக்கலாம், அல்லது மற்ற ம மற மறைமுகமாக தொடர்பு இருக்கும், சில பேர் வந்து தொடர்பே இல்லாமல் இருக்கும், சில பேர் அடுத்தவன் காட்டி கொடுத்துருப்பான்.
ம்.
இப்படியெல்லாம் வெவ்வேறு வழக்குகளை வெவ்வேறு சித்தாந்த சிந்தனையோடு சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை இவர் போட்டு டார்ச்சர் பண்ணுவார். அவர் வந்து ஜெயிலில் இருக்கவங்ககிட்டலாம் காசு பறிப்பார், அதை பறிப்பாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் மென்டலி எஃபெக்ட் கொடுப்பார் கைதிகளை, சிறைவாசிகளை. திடீர்னு பத்து பேரை கூப்பிட்டு வந்து என்ன பண்ண அடிக்கிறது, இவனை அடிங்க நான் பார்க்கலான்றது அடிக்கிறது.
ம்.
சில திடீர்னு இந்த பிளாக்கில் தூக்கி அந்த பிளாக் மாற்றுன்றது. கொஞ்சம் பேர் யாருன்னா கேள்வி கேட்டான்னு சொன்னால் அவனை வந்து ஜெயிலை தூக்குன்றது. இப்போ வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் இருக்குது அவனுக்கு, அங்கேருந்து அவன் குடும்பத்தார் வந்து மனு பார்ப்பாங்க.
ம்.
அவனை தூக்கி சேலத்துக்கு, அவனை தூக்கி சென்னைக்கு மாற்றிட்டா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி வேலைகளை வந்து செந்தில் வந்து தொடர்ந்து செய்வாப்புல.
ம்.
அது சிறைவாசிகளை மன உளைச்சலுக்காக ஆக்குவது, துன்புறுத்துவது ஒரு விதமான இது வந்து அவர் இப்போ வே வேலூர் சிறையில் இருந்தார், அவருக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். கடலூர் சிறையும் எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் சிறையும் எதிர்த்து போராட்டம் நானே பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறைவாசியை வந்து பிளேடால் கிழித்து அதில் மிளகாத்தூள் போட்டு ரசித்து பார்த்துருக்காப்புல காவல்.
காவல்துறைங்க.
அதாவது செந்தில் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு வந்த பிறகு இப்போ தான் கைது கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போனார்.
செந்தில். ம்.
ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் தான் ஆச்சு.
ம்.
அங்கே போய் கைதிங்களை அடித்து இப்படி கொடுமைப்படுத்தி அது சம்மந்தமாக வந்து வழக்கு புகழேந்தி வந்து வழக்கும் பதிவு செஞ்சார்.
ம்.
கோவை சிறை முற்றுகையும் நடந்தது. இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது.
ம்.
இப்போ அது போன்ற நபர்கள்கிட்ட வந்து சங்கரை ஒப்படைச்சது மிகப்பெரிய தெரியும். ஏன்னா சங்கர் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தை வழக்கே போட்டிருக்காங்க.
ம்.
என்ன வழக்கு போட்டிருக்காப்புல? இதேமாரி வந்து என்னை வந்து நான் சிறையில் கடலூர் சிறையில் இருக்கும்போது என்னை நான் என்னை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார், இது மனித உரிமை மீறலான செயல், இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய ஒரு கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய சிறையில் சங்கரை வச்சதே தவறு தானே தமிழக அரசு.
ம். ம்.
அப்போது தம அந்த நபர் வந்து அப்படி செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது போன்ற நபர் தான் செந்தில்.
ம்.
அப்படிங்கும்போது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் சொல்லக்கூடிய விஷயங்கள் நூறு விழுக்காடு உண்மையாக தான் இருக்கும். அப்போது அது உண்மையாக இருந்தால் அப்போ ஒரு பொது தளத்தில் ஒரு ஊடகவியலாளராக பன்முகத்தன்மை கொண்டு இன்னைக்கு செயல்பட்டு வரக்கூடிய சங்கருக்கே இந்த நிலைன்னா அப்போ பாமர மக்களினுடைய நிலை என்ன கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
ம். ம். Okay sir. அவர் மீது வந்துட்டு இந்த கைது பண்ண உடனே வந்துட்டு அஞ்சு வழக்கின் பிரிவின் கீழ் வந்துட்டு வழக்கெல்லாம் பதியப்பட்டிருந்துச்சு சார். அதுக்கப்புறம் குண்டாஸ்லாம் பதியப்படலான்ற தகவலாம் வந்துச்சு. அந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்குமா இந்த அரசாங்கம்?
இல்லை, குண்டாஸ் போட்டாங்கன்னா திமுக அரசு நீதிமன்றத்தில் அசிங்கப்படும் போலீஸ்.
ம்.
ஏன்னு சொன்னால் இது குண்டாஸ் போட முடியாது, அதுக்கு மீறி போட்டால் போடுவாங்க. போடுறது தான் ஹைகோர்ட்டில் போய் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல தொடச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து நிறைய வழக்குகள் போட வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வந்து முப்பது மாவட்டம் முப்பத்தஞ்சு மாவட்டத்தில் முப்பது மாவட்டத்துலேயும் வழக்கு போட்டாங்கன்னா அப்போ அத்தனை வழக்குக்கும் போகணும், ஆஜராகணும், எல்லா வேலையும் இருக்குது இல்லையா?
ம்.
அப்போ வேறு சிந்தனை அவருக்கு வரக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு நீதிமன்றம் ஒவ்வொரு விதமான கண்டிஷன் பெயில் கொடுப்பான். என்ன சொன்னீங்கன்னா நீ வெளியே எதுவும் பேசக்கூடாது பொது தளத்தில்.
ம்.
ஏற்கனவே உயர் நீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்தாங்களே மதுரை, வெளியே நீ யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எதை பற்றியும் பேசக்கூடாதுன்னு.
ம். ம்.
அது போல் கண்டிஷனோட பெயில் கொடுப்பாங்க. அப்போ இது போன்ற ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறது தான் திமுக அரசுடைய திட்டம்.
இல்ல அவருக்கு இந்த சிறையில இருக்கும்போது உயிருக்கு ஆபத்தே இருக்க மாதிரி அப்படின்லாம் வந்துட்டு தகவல்லாம் வந்துருக்கு.
இல்லை, என்னை பொறுத்தவரை இருக்குது, செந்தில் இருக்கிறதுலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. மற்ற அதிகாரிகள் வந்து இது அரசியல் ரீதியான விளையாட்டு, இதில் நம்ம உள்ளே போனோம்னா நமக்கு நாளைக்கு ஃபியூச்சர் பாதிப்புன்னு சொல்லி நினைப்பாங்க.
ம்.
ஆனால் செந்திலை பொறுத்தவரையிலும் அவர் அப்படி நினைக்க மாட்டாப்புல.
ம்.
அரசியல்வாதி என்ன சொல்கிற என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் செந்தில்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு நிச்சயம் வாய்ப்புகள் இருக்குது, உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்குது.
ம். எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட இன்னைக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அடிச்சிருக்காங்க, நீதிமன்றத்தில் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. முன்னாடி சசிகலா அவர்களும் இப்போ வந்துட்டு பாஜக சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்களும் அந்த கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து திமுக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற நிலைமையில ஒரு விடுவிக்கலாம், இல்ல அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை பார்க்காம இருப்பாங்க திமுக.
எங்க திமுக வந்து கண்டனம் தெரிவிக்கிட்டோம் பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் பார்ப்பாங்க.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? இனி தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது, எல்லாத்துக்குமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எந்த விஷயத்தை வந்து திமுக வந்து செவிசாய்ச்சி அதை வந்து உடனே திருத்திக்கிட்டே இருக்கு, வாய்ப்பு இல்லையே.
ம். Okay sir. savukkusankar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில பேசும்போதே அவரே சொல்லியிருப்பார், இங்க நடக்கிறது எதுவுமே வந்து ஸ்டாலினுக்கு தெரியாது தெரியாதுன்ட்டு. அது போல savukkusankar இப்ப கைது பண்ணியிருக்கிறதும் தெரியாம வந்திருக்குமா?
தெரியலன்னு சொன்னால் அதோட ஒரு அவமானம் அந்த கட்சிக்கு வேறு எதுவுமே இல்லை.
இல்ல அவரோட நிலைமை என்னவா சார் இருக்கும்? அது வந்துட்டு பொது உடைமையில என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குவார்களா எப்படி சார் ஸ்டாலின் அவர்கள்?
இல்லை, தெரிஞ்சிக்காமல் இருக்க வாய்ப்பு இதெல்லாம் தெரிஞ்சிக்கலன்னு சொன்னால் அப்போ அது வந்து வேஸ்ட்டு தானே.
ம்.
ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற நிலையில் வந்து டெய்லி காலையில் எஸ்எஸ்பின்ற ஒரு கேட்டகரி போலீஸ் ஆஃபீஸர் போய் சந்திப்பார். சந்தித்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, எதிர்கட்சிகள் என்ன சொல்லியிருக்கு, ஆளுங்கட்சி என்ன, ஆளுங்கட்சியினுடைய த அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ அல்ல நிர்வாகிகளோ ஏதாவது தவறு செஞ்சுருக்காங்களா, எல்லா தகவலையும் முதல்வருக்கு தினமும் காலையில் போய் சொல்கிறது யாருன்னா எஸ்எஸ்பி தான் சொல்லுவார்.
ம்.
ஒரு எஸ்பி ரேங்க் உள்ள ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு அதை நியமனம் பண்ணியிருப்பாங்க, அனுபவசாலியை போ போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த நபர் தான் வந்து போய் சொல்லுவாங்க காலையிலையும் சாயங்காலம். முதல்வர் முதல்ல சந்திக்கிற அதிகாரி யாருன்னா எஸ்எஸ்பி தான். அப்போது அப்படி இருக்கும்போது சங்கர் விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ சங்கருக்கு ஆதரவாக எட எடப்பாடி ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்ற கருத்தையும் அங்கே சொல்லப்பட்டிருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் வந்து மக்கள் எப்படி இதை நினைக்கிறாங்கன்றதையும் சொல்லப்பட்டிருக்கும். அப்படியெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொன்னால் அந்த எஸ்எஸ்பியுடைய குற்றம். இல்லை சொல்லி அதெல்லாம் கேட்காம இவர் பாட்டுக்கு இருக்காருன்னு சொன்னால் அது முதல்வருடைய குற்றம்.
savukkusankar வெளியில இருந்தா நமது ஆட்சிக்கு ஆபத்து அப்படின்ற நிலைமையில தான் வந்துட்டு அவர் ஊடகத்தையே மூடணும், மூட வைக்கணும், முடக்கணும் அப்படின்ற.
இல்லை இல்லை ஆட்சிக்கு ஆபத்துன்றதுல நம்முடைய அந்தரங்கமான பல விஷயங்கள் வெளியே கொண்டு வந்துடுறாப்புல.
ம்.
இது யார் இந்த சோர்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது தானே ஒரு திமுகவுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம்.
அதுதான் என்னுடைய விளைவு தான் இவ்வளோ தூரம் அடக்குமுறையை கையாளுறாங்க. இல்லைன்னு சொன்னால் சாதாரணமான கைது பண்ணியிருக்கலாம், கைது பண்ணியிருக்கலாம், அவர் அரெஸ்ட் பண்ணி கேஸு நீதிமன்றத்தில் நட ஏன் கேஸ் போட்டு விட்டுருக்கலாம்.
ம். ம்.
அவர் நீதிமன்றத்தில் நடந்து நீதிமன்றத்தில் அவர் நிரூபிக்க போகிறாரு குற்றவாளி குற்றமற்றவர்னு.
ம். ம். சவுக்கு சங்கரை தாண்டி அவரது ஊடகத்தில் பணிபுரிஞ்ச பணியாளர் மீது வழக்கு பாயலாம் அப்படி.
இல்லை, ஆனால் சங்கரை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தம் அந்த சவுக்கு மீடியாவை வந்து முடக்கணும், ஒழிக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த அவர் சவுக்கு மீடியா ஆரம்பித்து தான் இவ்வளோ விஷயங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்தந்த நிகழ்வு இது எல்லாம் சவுக்கு மீடியா ஆரம்பித்த பிறகு தான் இவ்வளோ நடந்திருக்கு.
ம். இல்ல, நான் முத்தலீஃப் அவர்கள் பேச கிடையாது.
மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பேச பயந்த ஒதுங்கின எல்லா விஷயமும் பேசுகிறாரு இல்லைங்களா.
ம்.
இன்றைக்கி யாராக இருந்தாலும் சரி, நீ சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது ஊடகவியலாளராக இருக்கட்டும், சங்கரை பிடிக்கட்டும் பிடிக்காமல் போட்டோம், ரெண்டு பேர் இருப்பாங்க, பிடிச்சவன் இருப்பான் பிடிக்காதவன் இருப்பான், இருக்கா இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இன்றைக்கி வந்து இவ்வளோ தகவல்களை இன்றைக்கி பொதுவெளியில் கொண்டு வந்து சங்கர் தானே.
திமுக எதிர்த்து அவர்கள் செய்யக்கூடிய அம்பலத்தை வெளியில கொண்டு வந்தா இதுதான் நிலைமை ஏற்படுங்களா சார்?
ஆமாம், அதுதான் எச்சரிக்கை. இப்போ நான் பேசக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, பேசினா உங்களுக்கும் அந்த நிலை தான் அப்படின்னு ஒரு பயம், அச்சுறுத்தல் ஏற்படுத்து.
ம். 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 முன்னாடியே இருந்துட்டு அவரோட கார்த்திக் என்பவரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க, விடுதலையானார். அதுக்கப்புறம் வேலூரை சேர்ந்த வேல்முருகன் என்பவரை கூட கைது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து முத்தலீஃப் அவர்கள் வெளியேறினார். இப்போ லியோ அவர்கள் வந்து தலைமறைவாக இருப்பதாக தகவலாக வருகிறது. என்ன நடக்குது சார் அங்க பணியாளர்கள் மீது?
ஏங்க, காதலி புகார் கொடுத்தாருன்னா ஸ்பெஷல் டீம் வச்சு தேடுறாங்கன்னு சொன்னால் அது காதலி புகார் கொடுத்ததுக்காக இல்லை, வேற ஏதோ நோக்கத்துக்காக தேடுறாங்க போல இருக்கு.
ம்.
அவர் எங்கேயோ போய் இருக்காப்புல, அவ்வளோதான்.
ம்.
ஏன்னு சொன்னால் அது காதலி புகார் கொடுத்ததுக்காக கைது பண்ணணும்னு சொன்னால் அது வேறு விஷயம்.
ம்.
ஸ்பெஷல் டீம் போட்டு அப்போ வந்து எத்தனை பேர் சொந்த மனைவியை ஏமாற்றிட்டான், மனைவி கிட்டேருந்து இவ்வளோ நகையை பிடிங்கிட்டான், அதை பிடிங்கிட்டான்னு சொல்லி புகார் கொடுத்தா போய் கோர்ட்டில் பார்த்துக்குமான்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
காதலி புகார் கொடுத்தாருன்னா காவல்துறை இவ்வளோ ஸ்பெஷல் ஒரு அதிகாரியை போட்டு தலைமையில் தேடுறாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்?
இல்ல, அவர்கள் காதலி கொடுத்துறாங்க அப்படின்றத காதலி கொடுப்பாங்களா? அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துருமா காவல்துறை?
எப்போவுமேங்க ஒரு சின்ன விஷயம், ஒரு மனக்கசப்பு இருக்கலாம், சண்டை இருக்கலாம். அந்த சண்டை காரணமாக வந்து புகார் கொடுத்துருக்கலாம், ஏற்கனவே கொடுத்துருக்கலாம்.
ம்.
அந்த புகாரை இப்போ தூசி தட்டி எடுக்கிறாங்க, வேற ஒன்று, புரியுதுங்களா?
ம்.
எப்பவுமே எல்லாருமே சில பல காரணங்களுக்காக கொடுக்கப்பட்ட புகார்கள் எல்லாம் இப்போ வந்து என்ன ஒன்றா மெயின் புகாராக ஆகும்.
முன்னாடி சங்கர் அவர்கள் பார்த்து பேசும்போது வந்துட்டு சொல்லியிருக்காரு, நான் திருவல்லிக்கேணியில உதயநிதி அவர்களுக்கு எதிராக நிற்பேன், திமுக கட்சிக்கு எதிராக நான் நிற்பேன் எல்லாம் பேசியிருக்காரு. அதன் விளைவாக தான் வந்துட்டு இப்போ சங்கர் அவர்களை வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க.
இல்லை, அதன் விளைவுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து அதேமாரி அதிமுக இருக்குது, எல்லா கட்சியும் இருக்குது இல்லைங்களா?
ம்.
அதனால் நிற்கிறாருன்றதுக்காக இவரை இது பண்ண மாட்டானுங்க. இப்போ இவங்க பண்ணுறது அதுதான் மெயின் பிக்சர் வந்து வெளியே வருது இல்லைங்களா?
ம்.
அது வந்து அவங்களுக்கு திமுகவில் முடியல, ஜீர்ணிக்க முடியல.
ம்.
எப்படி தான் நீங்கள் பார்க்கணும். முக்கியமான விஷயங்கள் திமுகவுடைய என் ஜாபர் சேட்டு விஷயம், லண்டன் போனது, லண்டனில் யார் போனது, சபரேசன் போனது, எல்லா விஷயங்களும் வருது இல்லைங்க.
ம்.
இப்போ யார் தரா, ஏன் இப்படி பேசுகிறாப்புல? பேசும்போது அது அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒவ்வொருத்தரும் எடுத்து அதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ அதனால் தம்முடைய ஆட்சிக்கும் கட்சிக்கும் கெட்ட பேர் வருது. அப்போ இதுக்கு என்ன ஒரு மடம் முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து காத்துக்கிட்டே இருந்து அந்த முற்றுப்புள்ளி வைக்கும்போது நம்ம பேர் வந்துடக்கூடாது.
ம். ம். ம்.
இப்போது அந்த கார் ரேஸ் விஷயமாகவும் அந்த நடிகை சம்மந்தமான விஷயமும் அப்போ வந்து கைது பண்ணியிருந்தா நீங்கள் நான் அதை பற்றி என்ன பேசியிருப்போம், அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்றது தான் இது.
ம்.
இப்போ சவுக்கு மீடியா ஆரம்பித்து இவர் தொடர்ந்து இது பேசிட்டு வரணும்னா இவர் வச்சிருக்க டார்கெட்.
இப்போ சிறையில இருக்காரு சார். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஆகும் சார் savukkusankar அவர்களுக்கு?
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னா, திமுக ஐடி விங் என்ன நினைக்குதுன்னா அவ்வளோதான் முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்குது.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொண்டு, இந்த அடக்குமுறையை எதிர்கொண்டு நிச்சயம் சங்கர் வருவாப்புல வெளியே, முன்னை விட அதிகமாக ஏறி அடிப்பாப்புல.
ம்.
நிச்சயம் நீங்களும் பார்க்க போகிறீங்க, நானும் பார்க்க போகிறேன். ஏன்னு சொன்னால் அநியாயம் வந்து நிலைச்சதாக வரலாறே இல்லை, அதனால் நியாயங்கள் தோற்றதாக வரலாறும் இல்லை.
ம்.
மிக விரைவில் வருவாப்புல, ஏறி அடிப்பாப்புல, அது மட்டும் நிச்சயம் தெரியும்.
அதே ஃபெலிக்ஸ் அவர்களுடன் தான் பேசும்போது வந்து சொல்லியிருக்காரு, கடலூர்ல இருக்கும்போது எனக்கு சித்திரவதை பண்ணாங்க, அதுக்கப்புறம் வெளியில வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்ட்டு. திரும்ப நான் சிறைக்கு போனேன்னா திரும்ப வந்தேன்னா திமுக கட்சின்றதே இருக்காது, அந்த நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்ட்டு ஒரு ஆங்காரமா பேசினது. அதை எதிர்பார்க்கலாங்களா அவர்?
இல்லை, கட்சி இருக்காது அப்படின்றது இல்லை.
இல்ல ஒரு கடுமையான போட்டி.
ஆமாம், அதாவது திமுக திமுகவுடைய ஆளும் கட்சியாக இருக்குது இல்லையா?
ம்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகளை சுட்டி காட்டி பொது வெளியில் பண்ணக்கூடிய அது அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? திமுக அடுத்த முறை வெற்றி பெறாமல் தோல்வி உறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்வாப்புல.
இப்ப சமீபத்துல அமீர் அவர்கள் வந்து பேசியிருந்தார் சார், உனக்கு எல்லா எல்லாருமே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எல்லாமே இருக்கு, உன் கைது வந்துட்டு உனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார் நிகழ்ச்சி ஒன்றில். உங்க கருத்து என்ன சார்?
அது வந்து அமீர் வந்து அவ அவரை பற்றி சங்கர் வந்து ரொம்ப வீடியோலாம் நிறைய பேசிட்டாப்புல.
ம்.
அதனால் அவருக்கு உண்டான பதிலை அவர் கொடுத்துருக்காரு. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒருத்தர் வந்து அடுத்தவங்களை பற்றி தகவல் எடுக்கலாம் காவல்துறையை பொறுத்தவரையிலும், ஆனால் தன்னை பற்றி தகவல் காவல்துறையிலேருந்து எடுக்க முடியாது.
ம்.
இந்த விஷயம் அமீருக்கு தெரியாது. ஏன்னா காவல்துறையில் எப்படின்னு சொன்னால், சார் அது அந்த கேஸு ஒன்றும் இல்லைப்பா, அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, இவனை தூக்கிடுவாங்க, போட்டு இதை இந்த கேஸ் போடுவாங்க அப்படின்னு சொல்கிற வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
சார் எனக்கு என்ன சார் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கேட்டேன்னு சொன்னால், அப்படி ஒன்றும் இல்லையே, அதாவது கைது சாயங்காலம் வந்து என்னை கைது பண்ணுற நிலை இருந்தாலும் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்ற தகவல் தான் வரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அமீர் அவருக்கே உண்டான பாணியில் என்ன பேசியிருக்காருன்னு சொன்னீங்கன்னா, ஊருக்கெல்லாம் இவனை கைது பண்ணுறோம், அவங்க வந்து முன்கூட்டியே தெரியுமே உங்களுக்கு, இப்போ நீ உங்களை கைது பண்ணும்போது உங்களுக்கு தெரியல இல்லை. இது வந்து ச அமீர் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்குறாங்க.
ம்.
நீ என்ன புலனாய்வு புலி நீ அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. பட் எப்போவுமே வந்து காவல்துறை வந்து அடுத்தவங்க விஷயங்களை பகிர்வாங்களே தவிர அவன் சம்பந்தப்பட்ட விஷயம் அவன் கேட்கும்போது பகிர மாட்டாங்க.
ம்.
இது வந்து காவல்துறையினுடைய ஒரு எழுதப்படாத ஒரு ரகசியங்கள் இதெல்லாம்.
ம்.
இது அமீருக்கு வந்து தெரிய வாய்ப்பில்லை. அமீர் மட்டும் இல்லை, அமீரை போட்டு நிறைய பேர் அந்த வா சொல்ல சொல்லக்கூடிய நபர்கள் யாருக்குமே அந்த விஷயம் தெரியாது.
ம்.
உண்மை வந்து இதுதான்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.